ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மற்றவர்களை நேசியுங்கள், மகிழ்ச்சி அதிகரிக்கும். உண்மையா? மற்றவர்களை நேசித்தால் மகிழ்ச்சி அதிகரிக்கும், உண்மைதான். ஆனால் அந்த அளவுக்கு அவங்க நம்மளை நேசிக்கணும்ல. நம்ம உண்மையாக நேசிப்போம், அவங்க உள்ளொன்று வைத்து வெளி ஒன்று பேசுவார்கள் இல்லையா? அவங்க மனசில் என்ன இருக்குது, என்ன நோக்கத்தோடு நம்மகிட்ட பழகுறாங்க. பட் நாம் அப்படி இருக்கக்கூடாது. நமக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, நம்ம உண்மையாக இருப்போம். புரிஞ்சுக்கினா புரிஞ்சுக்கிட்டோம், அதே நேரத்தில் அறிவாளியாக இருக்கணும். தேளுடைய குணம் கொற்றது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு முனிவர் கதை. தேளை காப்பாற்றி விடுவார், காப்பாற்றினவரையே கொட்டுமா. பாம்புடைய குணம் கொற்றது, பசுவுடைய குணம் பால் கொடுக்குது. ஸோ தேளுடைய குணத்தை மாற்றவும் முடியாது, பசுவுடைய உண்மையான அன்பை மாற்றவும் முடியாது. அவங்கவுங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்குது. நம்ம பிறக்கும்போது சில கேரக்டரோட தான் நம்ம பிறக்கிறோம், அதோடு நம்ம இருப்போம். மற்றவங்கள பார்த்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்னு வேண்டாம். நமக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கிற மாதிரி நம்ம எல்லாரையும் நேசிப்போம். அவங்க எப்படி வேணாலும் இருந்துன்னு போட்டோம். அவங்க 1000 தப்புகள் பண்ணியிருந்தாலும் அது நமக்கு தேவையில்லை, அதை அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க செய்த தவறுகளை மறந்து உண்மையாக மற்றவங்களிடம் பழகினால் கண்டிப்பாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆனால் எச்சரிக்கையோடு பழகணும், சரியா? புத்திசாலித்தனமாக இருக்கணும். சரி, அது போகட்டும். எத்தனை பேர் இந்த உலகத்தில் அப்படி இருக்காங்க? தாழ்ந்து நின்றால் வாழ்ந்து நிற்பாய், ஒரு பழமொழி உங்களுக்கு தெரியும்ல? இதுக்கு என்ன மீனிங், என்ன பொருள் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். எப்போவுமே தாழ்ந்து போகணும், பணிவாக இருக்கணும், சரியா? அப்படி இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். எந்த இடத்துல வளைஞ்சு கொடுக்கணுமோ அந்த இடத்துல வளைஞ்சு கொடுத்தே ஆகணும். எந்த இடத்துல நிமிர்ந்து நிற்கணுமோ அந்த இடத்துல நிமிர்ந்தே ஆகணும், சரியா? அதுக்காக கோழையாக இருக்கக்கூடாது, ஓகேவா? சரி, இந்த பழமொழிக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். தாழ்ந்து நின்றால் வாழ்ந்து நிற்பாய், இதுக்கு பொருள் சொல்லுங்கள். தெரியும், நீங்கள் சொல்வீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். இதோடு இதை முடிச்சுக்கிறேன். பாய்.